அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அஸீம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ரமதான் மாதத்தை அடைந்து அந்த ரமதான் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் இஷா தொழுகைக்கு பிறகு தராவீஹ் தொழுகையில் அல்லாஹ்வுடைய வேதத்தை நாமெல்லாம் ஓதியும் அதை கேட்டும் வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னையோட இருபது தராவிகியில் இருபத்தஞ்சி ஜுசுவு பகுதி முடிந்திருக்கிறது. அல்லாஹு தாலா பாக்கியுள்ள நாட்களிலும் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் கஷ்டமில்லாமல் அதை ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. பெரியவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் அல்லாஹு மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து வாழும்போது அல்லாஹ்வுடைய உதவி அங்கு உண்டு என்பதற்கு நிறைய வரலாறை நாம் பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்தில் ஃபிரௌன் என்பவன் வாழ்ந்தான். ஒரு கனவு கண்டான். அந்த கனவுக்குண்டான விளக்கத்தை ஜோசியர்கள் சொல்லும்போது, அடுத்து பிறக்க இருக்கும் குழந்தைகள் முன்ன மூலமாக, ஆண் குழந்தைகள் மூலமாக உன்னுடைய ஆட்சிக்கு ஆபத்து இருக்கும் என்று ஜோசியர் சொன்ன கனவின் கனவை கேட்டு ஃபிரௌன் பிறக்க ஆண் குழந்தைகள்லாம் கொலை செய்தான். இதை அல்லாஹு தாலா பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். வயது நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன யசூமூனக்கும் சூஅல் அதாப் யுதப்பிஹூன அப்னாஅக்கும் வயஸ்தஹய்யூன நிசாஅக்கும். ஃபிரௌன் என்பவன் அந்த நேரத்தில் பிறந்த ஆண் ஆண் குழந்தைகளெல்லாம் கொலை செய்து பெண் குழந்தைகளை வாழவிட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த நேரத்தில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தாயார் மூசாவை கருப்பமாக இருக்காங்க, குழந்தையை உண்டாகி இருக்காங்க. குழந்தை பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. அவங்களுக்கு ரொம்ப ஒரு பயம், நம்முடைய வயிற்றில் வளரும் குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் ஃபிரௌன் கொலை செஞ்சு விடு கொலை செய்து விடுவானே என்று ஒரு பயம். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் பிறந்தது ஆண் குழந்தை. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். பிறந்தவுடன் ரொம்ப பயம் ஏற்பட்டு விட்டது. ஆகா, நமக்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டது, இந்த ஆண் குழந்தை பிறந்த செய்தி ஃபிரௌனுக்கு தெரிந்தால் நம்முடைய இந்த குழந்தையை கொலை செய்து விடுவானே என்று இருக்கும்போது அல்லாஹ் சொன்னான், இது அவுஹைனா இலா இது அவுஹைனா மா உம்மிக மூசா மூசா நபியுடைய தாயாருக்கு நாம் சொன்னோம், வஹி அறிவித்தோம். பெட்டிக்குள் குழந்தையை வைத்து கடலில் போடுங்கள் என்று நாம் சொன்னோம். அதே போன்று மூசாவுடைய தாயார் அந்த குழந்தையை பெட்டிக்குள் வைத்து கடலில் போட்டார்கள். போட்டாலும் மனசு கேட்க மாட்டேங்குது, பெத்த தாய் அல்லவா, அந்த பெட்டி எங்க போகுது அப்படின்னு பின்னாலேயே போறாங்க. போனா ஃபிரௌனுடைய வீட்டுக்கு நேர அந்த பெட்டி போகுது. ஃபிரௌனுடைய மாளிகையை நோக்கி அந்த பெட்டி போகுது. ரொம்ப பயம் இவங்களுக்கு. நம்முடைய குழந்தை ஆண் குழந்தை, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க அந்த பெட்டியை, குழந்தை இருக்கும் பெட்டியை கடலில் போட்டோம். ஆனால் ஃபிரௌனுடைய வீட்டை நோக்கி அந்த பெட்டி போகுது என்று பயந்து அதுக்கு பின்னாலேயே என்ன செய்கிறாங்க, அப்படியே போகிறாங்க. கடைசி ஃபிரௌனுடைய வீட்டுக்குள்ளேயே அந்த பெட்டி போய் விழுந்துச்சு. விழுந்தா எடுத்து பார்த்தா பெட்டிக்குள் அழகான குழந்தை இருக்கு. ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அவங்ககிட்ட ஃபிரௌனு கேட்கான், இந்த குழந்தையை என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கான். இது அழகான குழந்தையா இருக்கு, இதை நம்ம கொலை செய்ய வேண்டாம், வெட்ட வேண்டாம், அந்த குழந்தையை எடுத்து வளர்ப்போம் என்று ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா சொன்னாங்க. இங்க விஷயம் என்னவென்றால், சரி குழந்தையை எடுத்து வளர்க்க முடிவு ஒண்ணாச்சு, எடுத்து வளர்க்காங்க. அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவது யாரு? அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவது யாரு என்றால், அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவதற்கு ஆளைய ஆட்களை தேடும்போது, பெண்களை தேடும்போது மூசா நபியுடைய தாயார் அவர்களை தேர்வு செய்கிறார்கள். மூசாவுடைய தாயாரை தேர்வு செய்கிறார்கள். மூசாவுடைய தாயார்ட்டையும் ஒப்படைக்காங்க, இந்த ஆண் குழந்தையை நீங்களும் வளர்த்து வாருங்கள், உங்களுக்கு மாசம் மாசம் நாங்கள் ஏதாவது சன்மானம் தருகிறோம், சம்பளம் தருகிறோம் என்று ஒப்படைக்கிறார்கள். இங்கே விஷயம் என்னவென்றால், அல்லாஹு மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அல்லாஹ் சொன்னான், மூசாவுடைய தாயாரே உங்களுடைய குழந்தை இருக்கும் பெட்டியை கடலில் போடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ்வுடைய உத்தரவை உத்தரவுக்கு கட்டுப்பட்டு குழந்தையை கடலில் போட்ட காரணத்தினால் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய உதவி செஞ்சான். அந்த குழந்தை தன்னிடத்தில் கிடைக்க செய்தது மட்டுமல்ல, அந்த குழந்தையை வளர்ப்பதற்காக வேண்டி ஒரு ஊ ஒரு ஊதியத்தையும் சம்பளத்தையும் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய கிஃப்டாக பரிசாக வழங்கினான் என்று வரலாறை பார்க்கிறோம். இந்த வரலாறு உணர்த்துவது என்ன? உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் அல்லாஹு மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து வாழும்போது அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக உண்டு என்று இந்த வரலாறு உணர்த்தி காட்டுகிறது. அதே போல அல்லாஹு மீது நம்பிக்கை இல்லாமல் உலகத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாம் வாழ்ந்தால் அந்த உலகமும் உலகத்தில் உள்ள பொருளும் நமக்கு எதிரியாக மாறும் என்பதற்கும் மூசாவுடைய வரலாறு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்டான், மூசாவே உங்களுடைய கரத்தில் இருப்பது என்ன என்று அல்லாஹ் கேட்டான். ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு அற்புதத்தை கொடுத்திருந்தான். மூசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதம், கையில கம்பு எப்போது எப்போதும் இருக்கும். அந்த கம்பை கீழே போட்டா அது பாம்பாக மாறும். அப்ப மூசா நபி பார்த்து அல்லாஹ் கேட்கான், மூசாவே உங்களுடைய கரத்தில் இருப்பது என்ன வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே உம்முடைய வலதுகரத்தில் இருப்பது என்ன என்று அல்லாஹ் கேட்டால் ஒரே பதில், இது கம்பு, முடிஞ்சு வச்சு. அவங்க என்ன சொன்னாங்க? காலஹி அசாய அத்தவக்கவு அலீஹா ஹுஷ்மிஹா அலா கனமி வலிய ஃபீஹா மஆரிபு உஹரா. இது என்னுடைய கம்பு, இதில் வந்து ஆடுகளுக்கு நான் இலைகளை பறித்து போடுவேன், எனக்கு இன்னும் அது அதன் மீது நான் சாய்ந்து கொள்வேன், இன்னும் பல நன்மைகள் எனக்கு உண்டு என்று சொன்னார்கள். நான் இது என்னுடைய கம்பு, ஆடுகளுக்கு இலைகளை பறி பறித்து போடுவேன், அதன் மீது நான் சாஞ்சிக்கிருவேன், வலிய ஃபீகா இன்னும் நிறைய நன்மை எனக்கு உண்டு என்று சொன்னார்கள். அவர் நம்பிக்கை எங்க வைத்தார்கள்? கம்பின் மீது வைத்தார்கள். அப்படியா, கம்பை கீழே போடுங்க மூசா, அல்லாஹ் சொன்னான். கம்பை கீழே போட்டா அவர்களை பாய்ந்து வரக்கூடிய பாம்பாக அந்த கம்பு மாறியது. அவர்களை பாய்ந்து வரக்கூடிய பாம்பாக கம்பு மாறியது. அவங்க விஷயம் என்னவென்றால், எதை நாம் நம்பி உலகத்தில் அல்லாஹ் விடுத்து மற்ற மற்ற பொருளின் மீது நம்பிக்கை வைத்து வாழும்போது அந்த பொருளே நமக்கு எதிரியாக மாறும் என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கையின் மூலமாக அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். எனவே உலகத்தில் வாழும்போது நாம் அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து வாழும்போது அல்லாஹ்வுடைய உதவியையும் நாம் உலக உலகத்தில் பார்க்கலாம், மறுமையில் வெற்றி பெறலாம். உதாரணமாக நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை நம்ரூத் என்ற மன்னன் நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடும்போது மலக்குமார்களெல்லாம் ஓடோடி வந்து, இப்ராஹிமே, அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் பாடுபட்டீர்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி மார்க்கத்தை எடுத்து சொன்னீர்கள், உங்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட நம்ரூத் என்ற மன்னன் முன் வந்து விட்டான், நாங்கள் உதவி செய்யவா என்று கேட்டபோது தேவையில்லை, ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் மௌலா வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், பொறுப்பு சாட்டப்பட்டவர்களில் அவன் நல்லவன், உதவி செய்யக்கூடியவர்களில் அவன் நல்லவன் என்று அல்லாஹு மீது நம்பிக்கை வைத்தார்கள். கடைசி என்ன ஆச்சு? நெருப்பு அவர் அவர்களை சுடவில்லை. சுடாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வமன் யதவக்கல அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கையை வைத்து யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வுடைய வேதத்தை நாம் படித்து பார்க்கும்போது நாம் யாரு மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், யாரு மீது நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்பதற்கு உதவி கிடைக்கும் என்பதற்கு நிறைய சான்றுகள் உண்டு. உலகத்தில் வாழும்போது நாம் முழுமையாக அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வுடைய உதவியை பெற்ற மக்களாக வாழ அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. சில நாட்களுக்கு முன்னால் கேள்வி பதில் கேட்டோம். அதில் மூணாவது கேள்வி, எவை எவை நேர்வழி காட்டக்கூடியவை என்று அல்லாஹ் கூறுகிறான் என்ற கேள்விக்கு வந்து யாருமே சரியான பதில் எழுதலை. அதனால் எல்லாமே தப்பாக போச்சு. மீண்டும் அதே கேள்வி கேட்கும். அதாவது ஐந்து விஷயத்தை எவை எவை நேர்வழி காட்டக்கூடியவை என்பதில் ஐந்து எண்ணம் நேர்வழி காட்டக்கூடியது. அந்த ஐந்து எது என்பது இன்ஷா அல்லாஹ் பதிலாக எழுத்தாருங்கள். இதுதான் கடைசி கேள்வி. ஏன்னா அடுத்து வந்து கடைசி பத்தில் நிறைய அமல் செய்யணும். குர்ஆன் ஓதுவது, துவா செய்வது, இஸ்திக்ஃபார் செய்வது, அதுபோல் ஈத்திகாஃப் இருப்பது. பெண்கள் வீட்டில் ஈத்திகாஃப் இருக்கலாம். உங்களுடைய வேலைகள் போக, இரவு நேரங்களில் தராவீஹ் தொழுகை போக வீட்டில் இரவு நேரத்தில் ஈத்திகாஃப் பெண்கள் இருக்கலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் இதுதான் கடைசி கேள்வி. ஐந்து எண்ணம் நேர்வழி காட்டும், அவை எவை? நேர்வழி காட்டக்கூடியது ஐந்து, அவை எவை? இதுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பதிலை தாருங்கள். இதுதான் கடைசி கேள்வி. உங்களுடைய இந்த பதிலை சரியாக இருந்தால் பரிசு இன்ஷா அல்லாஹ் வீட்டை தேடி வரும். நோன்பு நியத். நவைத்து சௌமகதின் அந்நதாயி ஃபரித் ரமதானி ஹாதிஹி சனத்தி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமதான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக இன்று பிடிக்க அல்லாஹ்வுக்காக நியத்து செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். எங்கள் இருவாய் அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நன்மையை நல்வாழ்வை தந்து நரகத்தை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன ஹைரை நன்மையை நல்வாழ்வை கேட்டார்களோ அத்தனை நல்வாழ்வையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடினார்களோ அப்படிப்பட்ட அத்தனை தீங்கை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பலா முசீபத்துகள், நோய் நொடிகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், ஆபத்துகள், கடன் நெருக்கடியிலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. நரகத்தின் அதாபை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. அதனுடைய வேதனை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. வாழும் போதும் மரணிக்கிற போதும் வருகின்ற சோதனையை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. தஜ்ஜாலுடைய தீங்கு விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. ஷைத்தானுடைய தீங்கு விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. கெட்டவர்களுடைய சூழ்ச்சியிலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் உங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், ஊர்வாசிகள், குழந்தைகள் யாவரையும் இறைவா நீ பாதுகாப்பாயாக. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். உலகத்து ரட்சகா யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சிறிய பாவங்கள், பெரும் பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், எல்லா பாவத்தையும் இறைவா நீ மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா.
யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ், சங்கையாளனே கிருபையாளனே இறக்கும் ரஹ்மான யா அல்லாஹ், நீ பாவத்தை மன்னிப்பதை விரும்பக்கூடியவன். எனவே எங்களுடைய பாவங்களை எல்லாம் இறைவா மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், மன்னரை வாழ்க்கையை மனமாக ஆக்கி தருவாயாக. அவருடைய வாழ்க்கையை சுரக்கத்தின் பூங்கவனமாக இறைவனை ஆக்கி தருவாயாக. மஹ்ஷர் மைதானத்தில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்கள் புனிதமான கரத்தால் ஹவுதோர் கௌசர் நீரை வாங்கி பருகக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை சீக்கிரமாக கடந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுரக்கத்தை அடையக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அதிகம் அதிகம் உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் வழங்குவாயாக. யா அல்லாஹ், குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாயாக. உங்களுடைய குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக, நல்ல குழந்தைகளாக, ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக, மார்க்கத்தின் பிரகாரம் நடக்கும் குழந்தைகளாக இறைவா நீ ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் இறைவா நீண்ட ஆயுளை தந்து அந்த ஆயுளில் உன்னை வணங்கி வாழக்கூடிய வாய்ப்பையும் இறைவான் வழங்குவாயாக. யா அல்லாஹ், உடல் நலத்தையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. மரணிக்கும் சமயத்தில் கலிமாவை நசீபாக ஆக்கி தருவாயாக. சக்கராத்துடைய வேதனையை இலகுவாக ஆக்கி தருவாயாக. மரணிக்கும் நேரத்தில் சுருக்கத்தை பார்த்தவாறு ரூஹை இறைவானை கைப்பற்றுவாயாக. கேள்வனுக்கு இல்லாமல் சொர்க்கத்தில் செல்லக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்கிற துவாக்களை எல்லாம் இறைவானை ஏற்றுக்கொள்வாயாக. யாரெல்லாம் எங்களிடத்தில் என்ன தேவைக்காக வேண்டி துவா செய்ய சொன்னார்களோ அந்த மக்களுடைய நாட்டங்கள் தேவைகள் அனைத்தையும் இறைவா நிறைவேற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், எல்லா விதமான வியாதியிலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த ஊருக்கும் எல்லா ஊருக்கும் உன் அருள்மழையை பொழியச் செய்வாயாக. பரக்கத்தான மழையை எங்கள் மீது பொழியச் செய்வாயாக. அதிகமான மழையை எங்கள் மீது இறைவா பொழியச் செய்வாயாக. யா அல்லாஹ், ரஹ்மத்துடைய முதல் பத்தை முடித்துவிட்டு மக்ஃபிரத்துடைய இரண்டாம் பத்தை முடிக்கும் தருவாய் நாங்கள் இருக்கிறோம். நரகத்தின் விடுதலையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இரவாகிய லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தந்து அந்த இரவில் மலக்கு மலக்குமாருடைய முசாஃபஹவையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், அந்த இரவில் புனித விசேஷமாக இறைவா சலாம் இறங்குகிறது. அந்த சலாத்தை இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், அந்த இரவை அடையக்கூடிய வாய்ப்பை தந்து அதற்கு பிறகு இறைவா எங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டமும் வராமல் இறைவா நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், திடீரென்று வருகின்ற மரணத்தை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. பயனுள்ள கல்வியையும் இறையச்சத்தையும் எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தந்து எங்களுடைய துவாவையும் வணக்கத்தையும் இறைவா நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், குடும்பத்திற்காக வேண்டி யாரெல்லாம் வெளி ஊர்களிலும் வெளிநாடுகளிலும் வசித்து வருகிறார்களோ அந்த மக்களுக்கும் இறைவா நோயற்ற வாழ்க்கையை கொடுத்து நீண்ட ஆயுளை கொடுத்து எல்லா விதமான பரக்கத்தையும் இறைவா வழங்குவாயாக. எல்லா விதமான ஆபத்திலிருந்தும் இறைவா அந்த மக்களை பாதுகாப்பாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.